அகோரிகள் எல்லாம் சித்தர்னு சொல்ல முடியுமான ஒரு கேள்வி. ஏன்னா உலகத்தை விட்டு தனியா வாழ்கின்ற வாழ்க்கை அவர்கள் வாழ்க்கை, மற்றவர்களை பற்றி கவலைப்படாத ஒரு வாழ்க்கை, தன்னை பற்றியும் கவலைப்படாத ஒரு வாழ்க்கை, தனித்த வாழ்க்கை. அகோரிகள் சரி, காபாலிகளாலும் சரி, வைராகியாக இருந்தாலும் சரி, ஒரு தனித்த வாழ்க்கை. எனவே சித்தர்கள் வாழ்க்கையோடு ஒப்பிட முடியுமா, சித்தர்கள் சொல்ல முடியுமா அப்படின்னா அது ஒப்பிடுவதற்கு வாய்ப்பு இல்லை. என்னை பொறுத்தவரையில கசவாதம்பட்டி அவர்கள் நிர்வாணமாகத்தான் தெரிஞ்சாரு. இருந்தாலும் அவருடைய ஆன்மீக சக்தியினாலே பல பேர் பலவிதமான நன்மையை அடைந்தார்கள் என்று அதை பார்க்கிறோம். சித்தர்கள் நான் வரிசைப்படுத்திய அந்த வாழ்க்கையில கூட சித்தர்களுடைய உண்மையான சித்தர்கள், என்னுடைய குருநாதரை கூட என்னுடைய பிள்ளைகள் மேலே இருந்த அந்த அம்மையை பெற்றார் என்ற ஒரு செய்தியை சொன்னேன். உலக வாழ்க்கையில மக்களோடு மக்களாக மனிதனாக வாழ்ந்து சில சில சித்தர்கள் பொன்னம்பல சுவாமி இவரெல்லாம் சமுதாயத்திலே உயர்ந்தவர்கள். தனித்துவமான ஒரு வாழ்க்கை, மக்களுக்கு பயன்படுகின்ற ஒரு வாழ்க்கை. பட்டினத்தார் சொன்ன மாதிரி பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் அருந்தி. ரொம்ப அருமையான ஒரு வணக்கம் இது. பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் அருந்தி நரி போல் உழன்று நன் மங்கையரை தாய் போல் கருதி வாழ்வது உண்மை ஞானம் தெளிந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவார். சோ இது மாதிரி சித்தர்கள் வாழ்கிறார்கள், அகோரிகளும் அப்படித்தான் வாழறானுங்க. இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் மத்தியில ஒரு பெருத்த வேறுபாடு. சித்தர்கள் சமுதாயத்தோடு ஒட்டி வாழ்கிறார்கள், சமுதாயத்தில் ஒட்டாமலும் வாழ்கிறார்கள், சமுதாயத்திற்காக வாழ்கிறார்கள். அகோரிகள் தனிப்பட்ட வாழ்க்கை, காபாலிகனாக இருந்தால் தனிப்பட்ட வாழ்க்கை. இது ஒரு பெருத்த வேறுபாடாக கருதுகிறேன். சித்தர்கள் வேறு, இந்த மாதிரியான தனிப்பட்ட வாழ்க்கையில் உள்ள காபாலிகள் எல்லாம் வேறு.